ஹாய் ஆல், இது ஜெனியின்உலகம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு ஃப்ரைடே ரொட்டீன் தான். ஃப்ரைடே இன்னைக்கு ஸ்கூல் லீவு தான். இன்னும் 2 நாள் தான் லீவ் இருக்கு. மண்டேலேருந்து எப்பயும் போல் ஸ்கூலுக்கு போக வேண்டியது தான். காலையில் இட்லியும் பருப்பு சாம்பாரும் செய்யலான்னு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். இது வந்து சீரகமும் வெந்தயமும் கலந்த தண்ணி, அதை தான் இன்னைக்கு காலையில் நான் ஃபர்ஸ்ட் குடித்தேன். இது வந்து கெட்டியாக இருக்க பால், அதை காய்ச்சி வச்சாச்சு. இது தண்ணி ஊற்றின பால் காஃபிக்கு, அதையும் காய்ச்சி வச்சாச்சு. காஃபியும் போட்டு குடிச்சாச்சு. இப்போ பருப்பு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அடுத்து காயெல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. காயோட வேஸ்ட் இருக்குல்ல, கட் பண்ண வேஸ்ட் எல்லாம் இந்த மாதிரி பருப்பு கழுவுன தண்ணியில போட்டு வச்சாச்சு, செடிகளுக்கு ஊத்திடலான்னு. இட்லி ஊத்துறதுக்கு இட்லி பாத்திரத்தையும் வச்சு அதையும் ரெடி பண்ணி இட்லியும் ஊற்றி மூடி வச்சாச்சு. இந்த மாதிரி எப்பயுமே நம்ம சமையலுக்கு முன்னாடி கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு அதுக்கு அப்புறம் அடுப்பை பற்ற வச்சு நம்ம சமையல் செய்ய ஆரம்பிச்சோம்னா குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். இது எப்பயுமே நான் ஃபாலோ பண்ணுறது தான். இன்னைக்கு வந்து கடலை எண்ணெய் தான் ஊற்றினேன் சாம்பாருக்கு. கடலை எண்ணெய் ஊற்றி சாம்பார் வச்சாச்சு. சாம்பார் எப்பயும் போல் வைக்கிறது தான். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் தக்காளி வந்து பருப்போடையே சேர்த்து வேக வச்சுட்டேன். தக்காளி பூண்டு சீரகம் எல்லாம் பருப்போடையே போட்டு வேக வச்சுட்டேன். வெங்காயத்தை போட்டுட்டு காய் போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் சாம்பார் பொடி எல்லாத்தையும் போட்டு கலந்து விட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சாச்சு. நல்லா காய் வெந்த உடனே வேக வச்ச பருப்பை அதில் எடுத்து கொட்டிட்டு புளி ஊற்றி பெருங்காயத்தூள் போட்டு மல்லித்தழை தூவி இறக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு சாம்பார் ரெடி ஆயிரும். இந்த மாதிரி தான் நான் எப்பயுமே சாம்பார் வைக்கிறது. இன்னைக்கு என்னாச்சுன்னா, நேத்தே என்னோட செல்ஃபி ஸ்டிக் வந்து தொலைஞ்சு போச்சு. எங்கள் வீட்டுக்கு ஹெல்ப்புக்கு வர அக்கா வந்து எங்கே எடுத்து வச்சாங்கன்னே தெரியல. நேற்று வீடு க்ளீன் பண்ணோம், வீடெல்லாம் தொடச்சி ஒட்டடை அடித்து அந்த வேலையெல்லாம் நேற்று பண்ணினப்ப எங்கேயோ எடுத்து வச்சுட்டாங்க போல். ஆனால் வந்து தேடி கண்டுபிடிக்கவே முடியலங்க. அப்படி எந்த இடத்துல எடுத்து வச்சாங்கன்னு தான் எனக்கு தெரியல. நானும் அக்கா தேடுங்க தேடுங்கன்னு சொல்லி பார்த்தேன், நானும் தேடி பார்த்தேன். ஆனால் இன்னும் அதை வந்து கண்டுபிடிக்க முடியல. ஒரு சில பொருட்கள் அப்படிதான் நம்மளால கண்டுபிடிக்கவே முடியாது. அதுக்கப்புறம் நம்ம அந்த பொருளை இன்னொன்று வாங்கிட்ட வாட்டி அது வந்து நம்ம கண்ணுக்கு தெரியும். இந்த மாதிரி எனக்கு நிறையா ஆயிருக்கு, அனுபவம் வந்து இருக்கு. என்னடா பண்றதுன்னு ஒத்த கையிலே தான் நான் வந்து வீடியோ எடுத்துட்டு இருந்தேன். இனிமேல் தான் நான் போய் செல்ஃபி ஸ்டிக் வந்து ஒன்று வாங்கணும். சரி இப்போதைக்கு இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே ஒரே கையிலேயே வந்து எடுத்துட்டு இருக்கேன். நான் வந்து இந்த யூடியூப்காக எதுவுமே வந்து அதிகமாக செலவு பண்ணதில்லை. இந்த நெட்டு ரீசார்ஜ் பண்ணி அந்த நெட்டு போடுவோம்ல, பத்தாது. நம்ம வந்து நிறையா வீடியோஸும் பார்க்குறோம். அதே சமயம் நம்ம எடிட் பண்ணி நம்ம அப்லோட் பண்ணும் போது நெட்டு நிறையா தேவைப்படும். அதனால் அதுக்காக மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் வந்து காஸ்ட் ஆகுமே ஒழிய மற்றபடி இதுக்காக நான் ரொம்ப செலவு பண்ணுறதில்ல. இப்போ தான் ஒரு மைக் வந்து ஒரு 1300 ரூபாய்க்கு ஒரு மைக் வந்து நான் வாங்கியிருக்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து 450 ரூபாய்க்கு ஒரு மைக்கில் தான் நான் பேசிகிட்டு இருந்தேன். வீடியோஸ் எல்லாம் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு இருந்தேன். இந்த மாதிரி நம்ம யூடியூப் வீடியோஸ் வந்து எதில் நான் எடுக்கிறேன் அப்படின்னா என்னோட செல்ஃபோன்லேயே தான் நான் எடுப்பேன். கேமரா இருந்தாலும் அதை வந்து நம்ம எடுக்கிறது வந்து முடியாத காரியம். ஸ்கூலுக்கெல்லாம் கேமரா எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்க முடியாது. அதனால் எப்பயுமே வந்து நான் செல்ஃபோனில் தான் எடுத்துக்குவேன். அதுலேயே நம்ம வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்து அப்லோட் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்குது. நான் வந்து யூஸ் பண்ணுற ஆப் வந்து எது அப்படின்னா கெயின் மாஸ்டர். அதில் தான் வந்து நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். வாய்ஸ் ஓவர்லாம் அதில் தான் கொடுத்து எடிட் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் இன்ஷாட்லேயும் கொஞ்சம் வந்து நான் பண்ணுவேன். ஆனால் ரொம்ப அதிகமாக நான் பண்ணுறது கெயின் மாஸ்டர் தான். அதுலேயும் வந்து அமௌண்ட் கட்டினா அந்த கெயின் மாஸ்டர் அப்படிங்கிற அந்த லோகோ வந்து வராமல் இருக்கும். அதுவும் நான் பண்ணுறதில்ல. சரி, எப்படி நம்ம வீடியோஸ் போகும் அப்படின்னே நமக்கு தெரியாது. அதுக்கு ரொம்ப காசு செலவு பண்ணி இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு எதுக்கு இருக்கணும்? நம்மளுடைய டெய்லி ரொட்டீனை தான் நம்ம போட போகிறோம். பிடிச்சவங்க பார்க்க போகிறாங்க. அதில் இந்த ஆப்பில் பண்ணணும் அந்த ஆப்பில் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனால் என் பையன் அடிக்கடி என்கிட்ட ஒன்று சொல்லுவான், என்ன என்ன ஆலன்னு ஏதாவது இந்த மாதிரி ஆப் வந்து அமௌண்ட் இது பண்ணி அந்த கெயின் மாஸ்டர் அந்த இது இல்லாமல் பண்ணலாமா அப்படின்னு சொன்னால், அதெல்லாம் ஒன்றும் வேணாமா, நீ எப்பயும் போல் வீடியோ போடுங்க, தொடர்ந்து ஆனால் போட்டுட்டு இருங்க, நல்ல கண்டென்ட்டாக கொடுங்க, நம்மளை பார்க்குறவங்களுக்கு வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு வந்து நல்ல கண்டென்ட்டும் இருந்தால் போதும், நம்மள வாய்ஸ் நல்லா இருந்தால் போதும், மற்றபடி வந்து ரொம்ப அதுக்காக காஸ்ட் நிறையா செலவு வீடியோ போடணுங்கிற அவசியம்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி அடிக்கடி என் பையன் சொல்லிட்டு இருப்பான். அந்த மாதிரி தான் என்னோட டெய்லி ரொட்டீன். நான் ஸ்கூலில் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் வீடியோஸாக போட்டுட்ருக்கிறேன். இன்னைக்கு வந்து இட்லி சாம்பார், எங்கள் அத்தை வீட்டிலேருந்து காலையில் சிக்கன் குழம்பு வந்துச்சு. இதை வச்சே வந்து இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட் வந்து நாங்கள் முடிச்சிட்டோம். நம்ம சேனலோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஜெனியின் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு கமெண்ட்டும் எனக்கு வந்து ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் எனக்கு வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். மற்றும் ஒரு நல்ல பதிவில் மீண்டும் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.